அதிமுகவை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அதிமுக இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? 2 நிமிஷம் போதுமே. நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன். ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கேன், அதுக்காக அமைதியா இருக்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லக்ஷ்மண் ரேகா இருக்கு, எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு.
பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேட்டி தராரு. இன்னும் என்ன அதிமுகவினுடைய நிர்வாகிகள் தலைவர்கள் என்ன திட்டிகிட்டே இருக்கிறாங்க, அமித்ஷாவினுடைய வார்த்தைக்காக நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு. இன்னும் அதிமுக அண்ணாமலைக்கு உண்டான அந்த மோதல் கருத்து வேறுபாடு இருக்குதா?
அதாவது பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் பாஜக சம்பந்தமாக எல்லா விளக்கங்களும் வந்து அவர் அவ்வப்போது கொடுத்துட்டு வர்றாரு. இதனால் அவரை வந்து தகுந்த நேரத்தில் இதற்குரிய விளக்கத்தை கொடுப்பார். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. குணா,
அதே போல செங்கோட்டையன் நீக்கப்பட்டதற்கு கொங்கு மண்டலத்திலேயே அதிமுகவினுடைய வாக்குகள் சராசரியா குறையும் அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே சொல்றாங்க.
இது நேற்று தான் அவர் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. திருப்பி ஒன்று என்கிட்ட போய் கேட்குறீங்க. அதை பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10, 15, 20 நிமிஷம் இருக்கும் பேட்டி வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு. அவர் கொடுத்துட்ட பிறகு நான் அதை பற்றி சொல்கிறது உசிதமாக இருக்காது.
வாரிசு அரசியல் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யார்
செங்கோட்டையன் அதிமுகவுல இருக்குன்னு.
அது வாரிசு அரசியல் இங்கன்றது கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அது குற்றச்சாட்டு வந்து சொல்கிறதுனால பொதுச் செயலாளர் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார். ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல.
சார், செங்கோட்டையன் யாருடைய தூண்டுதல் இப்படி செயல்படுறாரு சார்? திமுகவா இல்ல பாஜக பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அடிக்கடி ஏன்னா டெல்லி போயிட்டு முக்கிய தலைவர்கள் அங்க சந்திச்சுட்டு வர்றாரு. டெல்லி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் செங்கோட்டையன் செயல்படுறாரு.
நான் அவரை பார்க்கும்போது நீங்களே கேள்வி கேளுங்க, அவரே சொல்லுவார் அதுக்கு யாரோட தூண்டுதலில் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்ட்டுன்னு. நான் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு உங்களை போல் நானும் டிவி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நேற்று டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர் வெளியிட்ட அந்த டேப் மூலியமா காமிச்ச அந்த வீடியோ போலவே இவரும் காட்டுறாரு. எனக்கு நான் கட்சி விட்டு நீக்கினதா அம்மா நீக்கினதா அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. மீண்டும் எனக்கு ஆதரவா அவர் தானே பிரச்சனை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஆதாரங்கள்லாம் சொல்றாரு. இதை எப்படி பார்க்கணும்?
பழச பழச பேசி பேசி பிரயோஜனம் இல்லை, நடக்க போகிறத பாருங்க, விடுங்க.
சார், இப்ப பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறாரு, பீகார் மக்கள் தமிழ்நாட்டுல திமுக அரசால துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது பொய்யா?
யார் சொல்றது?
பிரதமர் நரேந்திர மோடி பீகார் பிரச்சாரத்துல சொல்றாரு சார், பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டுல திமுகவால துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி
இது என்ன கேக்குறீங்க நீங்க? அவர் சொல்றது திமுக பத்தி தானே இது. நீங்க
நீங்க கஷ்டப்படுறாங்களா?
நீங்க
துன்புறுத்துதா?
நீங்க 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 இல்ல, நீங்க அவருக்கு இவரு இப்ப ஸ்டாலினை பார்க்கும்போது கேட்கணும். நீங்க அது என்ன கேக்குறீங்களா? நீங்க நான் இது இல்ல இல்ல நீங்க வந்து அவர் இப்போ எங்களை வந்து சொல்லியிருந்தாருன்னா ஏடிஎம்கே துன்புறுத்த சொல்லலாம், நான் சொல்லலாம். நான் அதை இல்லை நீ இல்லை நீங்கள் சொல்லலாம். அதை அது வந்து திமுக சம்மந்தப்பட்டு தானே சொல்கிறார் அவர். அப்போ ஆர்எஸ் பாரதிகிட்ட கேளுங்க, இல்லைன்னா அவர் இப்போ ஸ்டாலின் வரும்போது அவர்கிட்ட கேளுங்க. ரெண்டு பேருமே பதில் சொல்லிட்டோம். என்ன ஏன் கேட்குறீங்க?
தமிழ்நாட்டுல வட மாநில தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க? நீங்க என்ன சொல்றீங்க?
என்னவா?
தமிழ்நாட்டுல வட மாநில தொழிலாளர்களுடைய நிலை எப்படி இருக்கு? நிலைமை எப்படி இருக்கு?
இல்லை, மாநிலத்தை பொறுத்தவரையிலும் சரி, அம்மா காலம் தொட்டு அது போடப்பட்ட விதை அது. ஏதோ இவர் வந்து இவரால் ஒன்றும் அமைதி கிடையாது. யார்? ஸ்டாலினால் இப்போ அமைதி கிடையாது. அம்மா காலத்துலேயும் தலைவர் காலத்தில் போடப்பட்ட விதை. தமிழ்நாடு என்றது ஒரு சமதர்மம், ஒரு சம மத நல்லிணக்கம் இல்லையா? அதே போல் சம சகோதரர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றுபட்டு வாழுகின்ற ஒரு மாநிலம். இதுதான் எங்கள் கட்சியோட நிலைப்பாடு. எனவே அந்த அன்னைக்கு அவங்க போட்ட விதை தான். திமுகவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து வேறுபாடு காட்டுவாங்க, அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது, புரியுதுங்களா? ஆனால் நாங்கள் என்றைக்குமே வந்து வேறுபாடு ஒரு ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ யாரையும் வந்து வேறுபாடு காட்டுறது கிடையாது. ஆனால் திமுகவுக்கு அது கைவந்த கலை, அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சி. அதே போன்று ஒரு சாரார் வந்து வாக்கு அளிக்கலைன்னா அந்த சாராரை வந்து பழி வாங்குறது, இப்படிப்பட்ட போக்குகள்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மிக மிக ஒரு கைவந்த கலையாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா all are equal before law அப்படி தான் பார்க்கணும்.